யாழ்ப்பாணம் குருசோடு வீதியை பிறப்பிடமாகவும், கொழும்புத்துறை வளன்புரத்தை வதிவிடமாகவும், கொழும்பு வெள்ளவத்தையை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த மேரி தெரேசா தங்கநாயகம் அவர்கள் 06-08-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வரப்பிரகாசம் செபஸ்தியம்மா தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான மனுவல் பிள்ளை சூசானம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற மனுவல் பிள்ளை தங்கநாயகம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், லெஸ்லி, லக்‌ஷி, பியோமி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஹேசினி, ரமேஷ் மோகன், பிரசன்னா ஆகியோரின் அன்பு மாமியாரும், ரெபேகா, ரெஜினால்ட், ரேகா, டேஷானி, எய்டன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், மேரி மார்கரெட் குணமணி, அருட்தந்தை பிரான்சிஸ் டேனியல் அமலமரித்தியாகிகள் சபை, அருட்சகோதரி மேரி சிப்ரியன் திருக்குடும்ப கன்னியர் மடம், காலம் சென்ற மேரி மெக்டலின் ஜோசப், அருள் எட்மன், மேரி பத்மராணி லியோ ஜெயமணி, காலம் சென்ற வின்சென்ட் லோகேந்திரன் லோகா, மேரி நவமலர் புவனேந்திரன் நவமணி, லெஸ்லி ஜான்சன், மேரி மாஹில்லா நாகேந்திரராஜா, அனட்சன் இருதயராஜ் ராஜி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், அமிர்தநாயகம் மெட்டில்டா பவளம், கனகநாயகம் பேரின்பநாயகம், காலம் சென்றவர்களான சவுந்தரநாயகம், பியட்ரிஸ் செல்வநாயகம் மலர், ஆனந்தநாயகம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.